வணக்கம் மக்களே, welcome to Sri Garden Needs. நான் Sripriya Ganesh. ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? புயலுக்கு அப்புறமா உங்களோட மாடி தோட்டம்லாம் எப்படி இருக்குது? என்னோட மாடி தோட்டம் பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருந்தேன், கொஞ்சம் டேமேஜ் இருந்தது அப்படின்னு. அதனால என்ன பண்ணேனாக்கா ஃபுல்லாகவே நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒர்க் தான் ஆரம்பிச்சது. என்னால் தனியாக வந்து பண்ண முடியல, டைமும் இல்லை அப்படிங்கிறதுனால என்னோட கார்டனரை வந்து நான் வந்து கூப்பிட்டு, ஸோ ஒரு பையனை கூப்பிட்டு ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா நார்மலாக வந்து மழை நின்ன பிறகு யூஸ்வலாக நான் வந்து நீம் ஆயிலோ அப்படி இல்லாட்டினாக்கா பஞ்சகவ்யா, ஃபிஷ் ஆயிலும் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து நான் ஸ்ப்ரே பண்ணுவேன். இந்த மழை அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் ஊரில் இல்லை, மும்பையில் இருந்ததுனால என்னால் வந்து மழை நின்ன பிறகும் வந்து நான் வரல, அதுக்கப்புறமா தான் வந்தேன். ஸோ எனக்கு வந்து ஸ்ப்ரேலாம் பண்ண முடியல. ஸோ செடிகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா இலைகள் எல்லாமே பழுத்து ரொம்ப வந்து கார்டனே வந்து பார்க்க முடியாதபடிக்கு ரொம்ப ஒஸ்ட்டாக தான் இருந்தது. எனக்கு பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா பச்சை பசேல்னு நம்ம பார்த்துட்டு இந்த மாதிரி எல்லா இலைகளுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா செடிகளில் வந்து இலைகள் எல்லாமே பழுத்து இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா காய் எல்லாமே வெம்பி இருந்தது. ஏன்னா நியூட்ரிஷன்ஸ் எல்லாமே எதுவுமே இல்லாமல் இருந்தது. ஸோ அப்புறம் வேண்டாத கொடிகள் எல்லாமே நிறையா இருந்தது. ஸோ அது எல்லாத்தையும் வந்து எடுத்து போட்டாச்சு. எடுத்து போட்டுட்டு அப்புறம் இந்த சைடு வெண்டைக்காய்லாம் வச்சுருந்தேன், அதுவுமே நிறைய ஈல்டுலாம் கொடுத்தாச்சு. மழைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுவுமே நல்லா சாஞ்சு இருந்தது. ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம வந்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து இது போட்டிருந்தேன் நான், சொரக்காய் போட்டிருந்தேன். ஸோ அதுவும் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து காராமணி இருந்தது, அது மட்டும் நான் வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாம் சில இதெல்லாம் வந்து எது எது வேணுமோ, புடலங்காய் நிறைய காய் வந்துட்டுருக்கு. ஸோ அதெல்லாம் வச்சிட்ருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் எது எது வேண்டாமோ அது எல்லாமே நம்ம வந்து எடுத்துடலாம்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சப்போட்டா. இது வந்து என்னோட ஃப்ரெண்டுக்கோசரம் அவங்க ஃபார்மில் வந்து இது கொடுக்கலாம் அப்படின்னு. ஏன்னா இது வந்து இருக்குது, பட் மாடிங்கிறதுனால நான் ரொம்ப வைக்க வேண்டாம்னு சொல்லிட்டு இது அவங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுனால இந்த சப்போட்டா வந்து ஃபுல்லாகவே வந்து எடுத்தாச்சு. ஸோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் எல்லாமே வந்து ட்ரிம் பண்ணியாச்சு. எது எது வேணும் வேண்டான்னு பார்த்து எல்லாத்தையுமே நம்ம வந்து ட்ரிம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து நியூட்ரிஷன்ஸ்லாம் என்னென்ன செடிகளுக்கு கொடுக்கணுமோ அது எல்லாமே கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் அதெல்லாமும் எடுத்து வச்சுருந்தேன் நான். இப்போ நான் என்னன்னாக்கா ஒரு க்ளீனிங் ப்ராசஸ் தான். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பீர்க்கங்களாக இருந்தது, அது எல்லாமே பூச்சி நிறைய தாக்குதல் இருந்தது. அந்த ஏதோ பீர்க்கங்காய் எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. அப்புறம் சொரக்காய் இருந்தது, அது எடுத்தாச்சு. பாகக்காய் இருந்தது, ஸோ அதுலேயுமே பூச்சி தாக்குதல் இருந்தது. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து பிடுங்கி போட்டாச்சு. ஏன்னா அது ஒன்று இருந்ததுனாக்கா இப்போ நல்லா இருக்கிற செடியிலையுமே அது வந்து அஃபெக்ட் பண்ணிடும். ஸோ அதனால் வந்து எல்லாத்தையுமே எடுத்து போட்டுட்டு கார்டனே வந்து கம்ப்ளீட்டாக வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி தான் குப்பையாக தான் இருந்தது. உங்களுக்கு முன்னாடியே பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு குப்பையாக இருந்தது அப்படின்னு. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து எடுத்து க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நான் இதை வந்து கூட்டிகிட்டு இருக்கேன். ஒரு பக்கம் வந்து பையன் கூட்டிகிட்டு இருந்தான், இன்னொரு பக்கம் நான் கூட்டிகிட்டு இருந்தேன். ஏன்னா யூஸ்வலாக நானுமே மாடித்தோட்டம் வந்து க்ளீன் பண்ணிகிட்டே தான் இருப்பேன் நானுமே. ஸோ எனக்கும் வந்து ஒரு ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் கொஞ்சம் வெயில் கம்மியான உடனே நானுமே வந்துட்டேன். வந்து நான் ஒரு வேலை பண்ணுறேன், நீ ஒரு சைடு வேலை பண்ணுன்னு சொல்லிட்டு, நான் அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக வேலை முடியும். ஸோ பையனே பண்ணணும் அப்படின்னு நம்ம இருந்தோம், வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்னாக்கா வேலை நடக்காது. ஏன்னா நிறையா இருக்குது நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு. ஸோ சீக்கிரமாக நமக்கு வேலையும் முடியணும். அதே போல் எனக்கும் இந்த வேலையெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால ஸோ நானுமே வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஒரு பக்கம் பையன் க்ளீன் பண்ணி தூக்கி போட்டெல்லாம் தூக்கி போட்டுருந்தான், நான் வந்து ஃபுல்லாகவே கூட்டிகிட்டு இருந்தேன். ஸோ இதெல்லாம் எங்களுக்கு வேலை முடியறதுக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6:30 மணி ஆயிடுச்சு. ஸோ நான் பையனை அனுப்பிட்டு நான் அப்புறமா என்ன பண்ணேனாக்கா செடிகளுக்கு ஃபுல்லாகவே வந்து நல்லா தண்ணியெல்லாம் வந்து செடிகளுக்கு ஃபுல்லாக கொடுத்துட்டு இலைகள் மேலே எல்லாமே வந்து நான் ஸ்ப்ரே பண்ணினேன். ஏன்னா இப்போ நிறைய தூசி இல்லாமல் இருந்தது இலைகள் மேலே. ஏன்னா ஸ்ப்ரேவும் நான் எதுவுமே பண்ணவே இல்லை. அதனால என்ன பண்ணிட்டேன்னா நைட்டே வந்து தண்ணியை விட்டுட்டு கார்டன் கீழே நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு அலம்பி விட்டுட்டு ஃபுல்லாக செடிகள் இலைகள் மேலே எல்லாத்துலேயும் உங்களுக்கு வந்து தண்ணி விட்டு நல்லா வந்து க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ மறுநாள் காலம்பரம் என்ன பண்ணேன் அப்படின்னாக்கா ஃபுல்லாகவே வந்து நீம் ஆயில் வச்சு ஃபுல்லாகவே ஸ்ப்ரே பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இலைகள் மேலே வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணீங்கன்னாக்க ஒரு முதல் நாள் வந்து இலைகள் மேலே எல்லாத்தையும் வந்து தண்ணியை விட்டு நார்மல் தண்ணியை விட்டு ஃபுல்லாகவே அலம்பிடுங்க. அதுக்கு அப்புறமா வந்து எந்த ஸ்ப்ரே நீங்கள் கொடுத்தாலுமே உங்களுக்கு இலைகளில் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். இல்லாட்டினா தூசியோடு இருக்குது அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து அப்சர்வ் பண்ணிக்காது. ஸோ அதனால் வந்து எப்போ பண்ணாலுமே அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மறுநாள் காலம்பரை எடுத்த வீடியோ. ஸோ முன்னாடி வந்து கார்டன் எப்படி இருந்தது அப்படிங்கிறது தெரியும், எவ்வளோ குப்பையாக எப்படி இருந்ததுன்னு. ஸோ நிறைய செடிகள் வந்து காஞ்சும் போயிருந்தது. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து இந்த பூச்செடியெலாம் நிறையா இருந்தது, அது எல்லாமே காஞ்சு போயிருந்தது. அது எல்லாத்தையுமே வந்து எடுத்து போட்டாச்சு. இந்த செம்பருத்தி எதுவுமே நான் வந்து ட்ரிம் பண்ணலை. ஸோ எல்லாமே வந்து நான் அப்படியே தான் வச்சுருக்கேன். ஏன்னா நிறைய பூ பூத்துட்ருக்கு, அதனால் அந்த பூச்சியும் அதில் ஒன்றுமே வரல. யூஸ்வலாக வந்து அந்த மாவு பூச்சி வரும் இல்லையா செம்பருத்திக்கு, அதெல்லாம் எதுவுமே வரல, சூப்பராக இருந்தது. ஸோ அதெல்லாமே நான் அப்படியே விட்டுட்டேன், பூவெல்லாம் பூத்துட்டு இருக்கட்டும் அப்படின்னு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பொல்லங்காய் இருக்குது, அப்புறம் காராமணிலாம் காய்ச்சிட்ருக்கு. ஸோ இந்த இடத்துல தான் வந்து நான் சொரக்காலாம் போட்டிருந்தேன், அதெல்லாம் எடுத்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது போடலாம் அப்படின்னு இருக்கேன். பரங்கிக்காவும் பூசணிக்காயும் போடலான்னு இருக்கேன். இது வந்து பப்பாயா தானே முளைச்சது. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா முள்ளங்கி, அதெல்லாம் வந்து விதை போட்டிருக்கேன். அது கீரைக்காக நான் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் வச்சுருக்கேன். இந்த சைடு தான் நம்ம என்ன சொன்ன மாதிரி தான் வெண்டைக்காய். இப்போ இதுக்கெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உரம்லாம் நம்ம வந்து போடணும்னு நான் வந்து உரம் போடுறதுக்கு டைம் இல்லை, ஜஸ்ட்டு க்ளீனிங் மட்டும்தான் ஆயிருக்கு. இந்த சண்டே வந்து ஃபுல்லாகவே எல்லாத்துக்கும் வந்து வேர்மி கம்போஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வேப்பம் புண்ணாக்கு இதெல்லாமே போட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு வாரத்துக்கு அப்புறமா ஃபுல்லாகவே வந்து விதை போட்டுடலாம் அப்படின்னு இருக்கு. அப்புறம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பீன்ஸ் அதெல்லாமே நிறையா காய் வந்து இருந்தது. ஸோ அதெல்லாமும் நம்ம பறிச்சிடலாம், இனிமேல் தான் பறிக்கணும். அப்புறம் வந்து குட்டை புடலை, நீட்ட புடலை எல்லாமே பறிச்சிடலாம், செடி எல்லாமே கட் பண்ணிடலான்னு பார்த்தேன். ஆனால் என்னன்னாக்கா நிறைய பிஞ்சு விட்டுருக்கு. சரி அதனால வரப்படி வரட்டும், அதுக்கப்புறமா அதை வந்து கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஏன்னா இப்போ நீட்டு புடலே பார்த்தீங்கன்னா கிட்ட ஒரு 3-4 பிஞ்சு இருக்குது, இன்னும் குட்டி குட்டி பிஞ்சுமே நிறையா வந்துட்டு இருக்கு. அதனால நான் வந்து டிஸ்டர்ப் பண்ணல. அதுக்கப்புறமா நிறையா உங்களுக்கு தெரியும் இந்த நீட்டு புடலை வந்து எனக்கு செம்ம காய் வந்து கொடுத்துட்ருக்கு.
அதனால தான் வந்து இது நான் வந்து கட் பண்ணாமல் அப்படியே நான் வச்சுருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா என்னோட மாடி தோட்டம் ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ அடுத்த நம்ம சீசனுக்கு வந்து என்னோட மாடி தோட்டம் தைப்பட்டத்துக்கு ரெடி ஆயிடுது. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம என்ன உரங்கள்லாம் போடணுமோ போட்டு விதைகள்லாம் வாங்கி பக்காவாக நம்ம ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னாக்க நம்ம தைப்பட்டம் வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம். இப்போயே நம்ம வந்து போடுறோம்னா போட்டலாம். இந்த வாட்டி மழை முடிஞ்ச பிறகு நின்றுடுச்சு இல்லையா? ஸோ இப்போ வந்து வேணாக்க கீரைகள் நம்ம நிறையா போடலாம். அதனால் வந்து கீரையும் இப்போ நான் போட போகிறேன். ஸோ இதுக்கப்புறமா என்னோட மாடி தோட்டம் எந்த அளவுக்கு க்ரோத் இருக்குது அப்படிங்கிறத நம்ம அப்கமிங் வீடியோலாம் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோட சேனல் ஸ்ரீ கார்டன் நீட்ஸ் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். உங்களை வந்து ஒரு அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you, bye bye, have a nice day.